அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். இன்று நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், இந்த நாட்டில் காணப்படுகின்ற போலி வைத்தியர்கள், திருட்டு வைத்தியர்கள் தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தெரியப்படுத்துவதற்காக ஒரு ஹொட்லைன் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நாட்டு மக்களையும் ஊடகத்தையும் தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய நாள் ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். நாங்கள் தொடர்ச்சியாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் கடந்த காலத்தில் இந்த நாட்டில் காணப்படுகின்ற போலி வைத்தியர்கள், திருட்டுத்தனமாக வைத்திய தொழிலை செய்கின்ற இந்த திருட்டு வைத்தியர்கள் தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாக தெளிவுபடுத்தி வந்திருக்கின்றோம். எனவே அதன் அடிப்படையில் அண்மையில் நாங்கள் மேற்கொண்ட சேகரித்த தரவுகளின் அடிப்படையில் இந்த நாட்டில் நாடு பூராகவும் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட போலியான வைத்தியர்கள் இந்த நாட்டில் நாட்டு மக்களுக்கு போலியாக மருத்துவ நிலையங்கள் மூலம் சிகிச்சைகள் செய்து வருகின்றமை கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த போலி வைத்தியர்கள் என்கின்ற இந்த பிரச்சினை இந்த நாட்டிலிருந்து துடைத்தெறியப்பட வேண்டும். இது தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும் என்பதே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஒரு எங்களுடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் இந்த போலி வைத்தியர்கள் என்று நாங்கள் குறிப்பிடும்போது இலங்கையில் வைத்தியராக கடமை புரிவதற்கு, வைத்தியராக மக்களுக்கு சேவை புரிவதற்கு அவர்கள் இலங்கை மருத்துவ கவுன்சில் அல்லது இலங்கை ஆயுர்வேத மருத்துவ சபையில் அவர்கள் பதிவு செய்திருக்க வேண்டும். அவ்வாறு இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்கின்ற வைத்தியர்கள் தான் மேலைத்தைய வைத்தியத்தை பார்க்க முடியும். அதே போன்று ஆயுர்வேத மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்கின்றவர்கள் ஆயுர்வேதம் தொடர்பான மருத்துவங்களை செய்ய முடியும். அவ்வாறு இல்லாமல் இந்த மருத்துவ கவுன்சில்களில் பதிவு செய்யாத பெருமளவான தனிநபர்கள், வேறு துறைகளில் இருப்பவர்கள், இந்த மருத்துவத்துடன் தொடர்பில்லாதவர்கள் கூட இந்த நாட்டில் பெரும் எண்ணிக்கையிலான மக்களை ஏமாற்றிக்கொண்டு மருத்துவ நிலையங்களை நடாத்தி கொண்டு இந்த மக்களுக்காக மருத்துவ சேவைகளை புரிந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த போலி வைத்தியர்கள் என்று குறிப்பிட்ட இந்த கூட்டத்தில் ஒரு மருத்துவ சபையில் பதிவு செய்துவிட்டு வேறொரு துறையில் மருத்துவம் செய்து கொண்டிருக்கின்றனர். உதாரணமாக ஆயுர்வேத மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்த ஆயுர்வேத வைத்தியர்களாக இருக்கலாம், யூனானி வைத்தியர்களாக இருக்கலாம், சித்த வைத்தியர்களாக இருக்கலாம். இவர்களும் தங்களுடைய துறைக்கு அப்பாற் சென்று மேலைத்தைய வைத்தியத்தில் சிகிச்சை செய்து கொண்டிருப்பது இதுவும் ஒரு போலியான வைத்தியம் அல்லது திருட்டு வைத்தியர்களாகவே இவர்களையும் நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது. அதே போன்றுதான் மேலைத்தைய வைத்தியத்துறையில் பதிவு செய்து கொண்டு தங்களுடைய துறைக்கு அப்பாற் சென்று வேறேதும் வைத்திய துறையில் தங்களுடைய சிகிச்சை நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களும் போலி வைத்தியர்கள் என்ற கூட்டத்தில் தான் அடங்குகின்றனர்.
அதே போன்றுதான் இந்த சுகாதாரத்துறையில் வேறு தொழில் புரிகின்ற தாதியர்களாக இருக்கலாம், ஆய்வுகூட பரிசோதகர்களாக இருக்கலாம், வேறு துறைகள் இருப்பவர்கள் கூட இந்த நோய் அறிகுறிகளை மாத்திரம் வைத்துக்கொண்டு அதற்கு சிகிச்சை அளிப்பதாக தாங்களையும் வைத்தியர்களாக பிரகடனப்படுத்திக் கொண்டு மருத்துவ நிலையங்களை நிறுவிக்கொண்டு இந்த மருத்துவ நிலையங்களை நடாத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான போலி வைத்தியர்கள், போலி மருத்துவ நிலையங்கள் என இலங்கையில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட மருத்துவ நிலையங்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக நாட்டிலுள்ள மக்கள் அறியாமை காரணமாக நாட்டு மக்கள், பொதுமக்கள் இது தொடர்பாக தெளிவான அறிவு இல்லாதவர்களாக காணப்படுகின்றனர். எனவே இவர்கள் பெரிதும் இவர்களினால், இந்த போலி வைத்தியர்களினால் பாதிக்கப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக குணமடைய வேண்டிய, சம்பூர்ணமாக குணமாக்க வேண்டிய நோய்கள் கூட இழுத்தடிப்பு செய்யப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே பிந்திய நிலையில் இந்த நோயாளிகள் வைத்தியசாலைகளை வந்தடைகின்றனர். இந்த போலி வைத்தியர்களினால் ஏமாற்றப்பட்ட இந்த நோயாளிகள் தான் இந்த போலி வைத்தியர்களினால் ஏமாற்றப்பட்டு உங்களுடைய உறவினர்கள் தான் இதனால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே பொதுமக்களாகிய நீங்கள் ஒரு தெளிவுடன் இருக்க வேண்டும். ஒரு வைத்தியராக இந்த நாட்டில் வேலை பார்க்கின்றார்கள் சொன்னால் அவருக்கு இலங்கை மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு இலக்கம் காணப்பட வேண்டும். அவர்களுக்கான ஒரு அவர்கள் தங்களுடைய பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த ஒரு மருத்துவக் கல்லூரி காணப்படுகின்றது. அது தொடர்பாக அவர்கள் காட்சிப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் காலங்காலமாக இவர் வைத்தியராக கருதப்படுகின்றார், 10, 15, 20 வருடங்களாக இவர் வைத்தியராக இருக்கின்றார்கள் என்ற பழியில் அவர்கள் இந்த வைத்தியராக இருக்க முடியாது. காலந்தோறும் இவ்வாறு வருடக்கணக்கில் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற நபர்களும் தங்களை வைத்தியர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டு மக்களுக்கு சிகிச்சை செய்கின்ற ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற நபர்களும் இந்த சமூகத்தில் காணப்படுகின்றார்கள். எனவே மக்கள் இது தொடர்பாக தெளிவடைய வேண்டும். எனவேதான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த பிரச்சினை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்பாக சுகாதார அமைச்சு, போலீஸ் திணைக்களம் உட்பட பல்வேறு சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் பல கலந்துரையாடல்களை நடாத்தி பல நாங்கள் முன்னேற்றகரமான முடிவுகளை நாங்கள் எய்தியிருக்கின்றோம். இதனால் தான் கடந்த எங்களுடைய முயற்சியின் பலனாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் கலந்துரையாடல் முயற்சியின் பலனாக சுகாதார அமைச்சினால் இது தொடர்பாக இந்த போலி வைத்தியர்கள் தொடர்பாக ஆராய்வதற்காக விசேடமான 2 கமிட்டிகள் போடப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த போலி வைத்தியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய சட்ட நடவடிக்கைகள், நீதி நடவடிக்கைகள் தொடர்பாக அவைகள் மேலும் வலுவடைய செய்யப்பட வேண்டும். உதாரணமாக போலி வைத்தியர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டு அவர் தண்டப்பணம் செலுத்திய பின் நாளை விடுவிக்கப்பட்டு திரும்பவும் நாளை மறுதினம் தன்னுடைய பழைய மருத்துவ நிலையத்தை கொண்டு செல்வதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிலைகள் நிறுத்தப்பட வேண்டும். இவர்கள் தொடர்பான நீதிகள், சட்டங்கள் மேலும் வலுவடைய செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் உறுதியாக நம்புகின்றது. சுகாதார அமைச்சும் இது தொடர்பாக எதிர்காலத்தில் நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த போலியான வைத்தியர்களை சுற்றி வளைப்பு செய்து, போலியான வைத்தியர்களை, போலியான மருத்துவ நிலையங்களை சுற்றி வளைப்பு செய்து கைது நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்காக போலீஸ் திணைக்களமும் இணங்கி இருக்கின்றது, இணக்கப்பாட்டிற்கு வந்திருக்கின்றது. எனவே இந்த போலி வைத்தியர்கள் தொடர்பாக தகவல்களை திரட்டுவதற்காக போலீஸ் திணைக்களம் கூட எதிர்காலத்தில் தங்களுடைய நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருக்கின்றது. அதே போன்றுதான் இதன் தொடர்ச்சியாக இந்த போலி வைத்தியர்கள் தொடர்பாக மக்கள் தெளிவடைய வேண்டும். மக்கள் அறியாமை காரணமாகத்தான் தொடர்ச்சியாக வருடக்கணக்காக மாதக்கணக்காக இவ்வாறு போலி வைத்தியர்களை நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக சுகாதார அமைச்சினாலும் எதிர்வரும் வாரங்களில் இந்த தெளிவுபடுத்தல் வாரம் ஒன்றையும் பிரகடனப்படுத்த இருக்கின்றது. எனவே இந்த வாரத்தில் போலி வைத்தியர்களை எவ்வாறு இனங்காண்பது, போலி மருத்துவ நிலையங்களை எவ்வாறு இனங்காண்பது என்பது தொடர்பாக மக்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக தெளிவுபடுத்துவதற்கு சுகாதார அமைச்சும் இணங்கி இருக்கின்றது. எனவேதான் இந்த போலியான வைத்தியர்களின் நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். சில போலி வைத்திய நிலையங்கள், போலியான திருட்டு மருத்துவ நிலையங்கள் போலி மருந்துகளை வழங்குவதன் காரணமாக அல்லது போதையை ஏற்படுத்துகின்ற மருந்துகளை வழங்கி அல்லது கருக்கலைப்பு நடவடிக்கை, சட்டவிரோதமான கருக்கலைப்பு நடவடிக்கைகள் கூட மேற்கொண்டிருப்பதை நாங்கள் எங்களுடைய கிட்டிய தகவல் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. எனவே இது தொடர்பாக கடந்த வாரத்தில் இடம்பெற்ற போலீஸ் திணைக்களத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலிலும் கூட இது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டு எதிர்வரும் காலங்களில் போலீஸ் திணைக்களத்தினூடாக கூட இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள், தகவல் சேகரிப்பு நடவடிக்கைகள் கூட தீவிரப்படுத்துவதற்கு போலீஸ் திணைக்களம் எங்களுக்கு உத்தரவாதம் வழங்கியிருக்கின்றது. எனவேதான் இது தொடர்பான தகவல்கள் தொடர்ச்சியாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுக்கும் சுகாதார அமைச்சுக்கும் தெளிவுபடுத்துவதற்காக ஒரு தெளிவான கட்டமைப்பு காணப்படவில்லை. எனவே இந்த போலி வைத்தியர்களை இனங்காண்பதற்காக நாட்டு மக்கள் இந்த சுகாதார அமைச்சுக்கு இந்த போலி வைத்தியர்களை தெரிவிப்பதற்காக ஒரு விசேட ஹொட்லைன் இலக்கம் ஒன்றினை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் எங்களுடைய ஈடுபாட்டின் காரணமாக எங்களுடைய கலந்துரையாடல்களின் பின்னால் சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கின்றது. எனவே 1907 என்கின்ற 1907 என்கின்ற ஹொட்லைன் இலக்கத்தினூடாக இந்த போலி வைத்தியர்கள் தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தெளிவுபடுத்துவதற்கு நாட்டு மக்களுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த போலி வைத்தியர்களை இந்த நாட்டிலிருந்து இல்லாதொழிப்பதற்காக, இந்த சுகாதார கட்டமைப்பை கட்டி காப்பதற்காக நாட்டிலுள்ள மக்களின் சுகாதாரத்தை, உயிர் வாழும் உரிமையை உறுதிப்படுத்துவதற்காக உங்களுடைய உறவினர்களும் ஒரு முறையான சுகாதாரம் பெறப்படுவது உறுதிப்படுத்துவதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும். இது தொடர்பாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் தொடர்ச்சியாக எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.